அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், இந்த கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் குடிச்சு இப்போ வந்து இறந்தவர்கள் எண்ணிக்கை வந்து அறுபத்தி இரண்டை தாண்டி இப்போ போய்கிட்டு இருக்கு. இன்னும் கூட எதிர்கட்சிகளால் வந்து அது குறித்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது. சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிலாம் பேசப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
சிபிஐக்கு மாற்றுறது நல்லது. ஏன்னா சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்னாக்கா எந்த ஒரு கேஸும் முடிவுக்கு வந்ததே இல்லை, வரலாறே கிடையாது. பழனிசாமி அதை அழுத்தம் திருத்தமாக கேட்குறாரு. ஏன்னா கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ வந்து பழனிசாமி எம்எல்ஏ தான், அவர் மாட்டிக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிபிஐ கேட்குறாரு. சிபிஐ கிட்ட போயிடுச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். ஏன்னா அவர் காலத்தில் ஸ்டெர்லைட் ஆலையில் துப்பாக்கியால் குறிபார்த்து சூடப்பட்டு கொல்லப்பட்டார்கள். சிபிஐ கிட்ட விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. சாத்தான்குளத்தில் ரெண்டு பேர்த்த அடித்து கொன்னாங்க, சிபிஐ கிட்ட விட்டாங்க. இன்றைக்கி வரல என்னாச்சுன்னு தெரியாது. பொள்ளாச்சி பாலியல் வன்புணர்வு சிபிஐ கிட்ட விட்டாங்க, இன்றைக்கி வரல என்னாச்சுன்னு தெரியாது. அதனால தான் பழனிசாமி பிளான் பண்ணி இதை சிபிஐ கிட்ட விடுங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாரு. இதுவரையிலும் எனக்கு விவரம் தெரிஞ்சு சிபிஐ சி சிபிசிஐடி கிட்ட விட்ட ஒரு கேஸு கூட தீர்வாகி குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாதான் வரலாறே கிடையாது. ஆக பழனிசாமி அது எதிர்கட்சிகள்லாம் பிளான் பண்ணி இது சம்பந்தமான உண்மைகள் வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக லோக்கல் போலீஸுக்கிட்ட விட்டு ஒரு வேளை உண்மைகள் ஏதாவது வெளியில் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக ஜாக்கிரதையாக தங்களையும் பாதுகாத்துக்கலாம், மக்களுக்காக போராடின மாதிரி கணக்கும் காட்டிக்கலாங்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. பண்ணிட்டுமே அது ஆளுங்கட்சிக்கு நல்லது தானே. சிபிசிஐ விட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு. அடுத்த மறுபடியும் அடுத்த சாராய கேஸ் வந்து செத்தா சாவரவர்கள் இந்த கேஸ் போயிட்டுருக்கும். அது இந்த இந்த லிஸ்ட்டோடு சேர்த்திக்க வேண்டியதான். ஸ்டெர்லைட் ஆலை வழக்கு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இது சாத்தான்குளம் கொ கொலை வழக்கு, அதோடு இதையும் சேர்த்து கொண்டு போயிடலாம் கொண்டு போயிடலாம். அப்புறம் கொடநாடு கேஸு, இந்த மாதிரி அந்த லிஸ்ட்டில் சேர்த்திடலாம். நல்ல கேள்வி தான். ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் அவங்களும் பண்ணுறாங்க.
இப்போ வந்து எதிர்கட்சிகள் வந்து அதிமுக, பாஜக, அப்புறம் பாமக, இவங்க மூணு பேர் வந்து இப்போ திமுக அரசை வந்து எதிர்த்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க இந்த விஷச்சாராயம் விவகாரத்தில். இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பாஜக வந்து ஆல்ரெடி இதை சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட பேசியிருந்தாங்க. இப்போ வந்து அதிமுகவும் வந்து ஆளுநரை சந்திச்சு இது குறித்து நீங்கள் போயிட்டு பிரதமர்கிட்டையும் பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆளுநரும் போயிருக்கிறாரு. அமித்ஷா, பிரதமர் இவங்க ரெண்டு பேரையுமே பார்க்க போவதா ஒரு செய்தி.
அவங்க மூணு பேரும் ஒரே கட்சி தானே. பழனிசாமி தலைமையில் இருக்கிற ப அதிமுக தானே சொல்கிறீங்க.
ஆமாம்,
அது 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 பா பாஜக தான் அது. பாமக ஏற்கனவே அவங்க கூட்டணியில் இருக்காங்க. பாஜக பாஜக. இப்போது இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது. நீங்கள் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூரில் குண்டு வெடிப்பு, அத்வானி வந்திருக்க வேண்டிய மீட்டிங் குண்டு வெடிக்கிற குண்டு வெடிப்பு டைமில் அவர் வரவே இல்லை. கரெக்டாக எல்லாம் முடிஞ்ச பிறகு வந்தார். ஜெயலலிதாவும் அத்வானியும் கூட்டணி. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு இருபது பேர் இறந்தாங்க. ஜெயலலிதா அத்வானி கூட்டணி வெற்றி. அதுக்கப்புறம் புல்வாமா தாக்குதல், மோடி வெற்றி. இது மாதிரி இந்த இந்த ச இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குடி வெடிகுண்டு தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய கூட்டணி ஜெயிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இப்போ வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. ஆளுங்கட்சி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம். அவங்க வேற எங்கேயோ கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இதை எதிர்பார்க்கல, இதை நடத்திட்டாங்க. இப்போ இந்த இதை வந்து விக்கிரவாண்டி தேர்தல் முடிகிற வரலும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். என்னத்துக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லிட்டா உங்களுக்கு வேணுங்கிற இதை கொடுத்துட போகிறாங்க. ஏன்னா போன தடவை கோட்டை விட்டுட்டாங்க, நாற்பதுக்கு நாற்பது போயிடுச்சு. அந்த வெறியில தான் இந்த நாற்பதுக்கு நாற்பதுக்குன்னு இவங்க சொல்லி கொண்டாடுறதை இது பண்ணுறதுக்காக தான் இந்த இது இதே நடக்குது. இதனுடைய பின்னணியில் வந்து பாஜகவினுடைய ஆட்கள் இருக்க மாட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த எம்எல்ஏ வந்து இதுவரையிலும் அந்த ஆள் செ செந்தில் இல்லாதனோ என்னமோ அதிமுக எம்எல்ஏ வாயை திறக்கலையே, கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு அவரும் கூட போயிட்டு இருக்காரு. கேட்டால் எனக்கு தெரியாது எப்படி அவங்க தலைவர் மாதிரியே ஸ்டெர்லைட் ஆலையில் சுட்டு கொண்ட போது நானே டிவியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன்னார் சீஃப் மினிஸ்டராக இருந்துக்கிட்டு இருந்த பழனிசாமி. அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, இவருக்கு எகேன்ஸ்டாக கேஸ் வந்தபோது சிபிசிஐடி கிட்ட விடக்கூடாதுன்னு கேஸை போட்டு இது தடை கேட்டிருக்காரு. இதுக்கு கேட்ட கேட்குறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த தடை போட தடை கேட்ட கேஸை வாபஸ் வாங்கி வரா பழனிசாமி. தம தனக்கு சிபிஐ சிடி வரக்கூடாதுங்கிறாரு, இதுக்கு வரணுங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் பண்ணது தப்புங்கிறத அப்போ அவர் ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். அதுக்கு அவரை தண்டனை கொடுங்க. ஆக என்னைக்கு அது வந்து இதுக்கு வந்து சிபிசிஐடி தான் ஒழுங்காக கொடுக்கும் அப்படின்னு இதை வந்து இது சொல்கிறாரோ, தனக்கு அது வரக்கூடாதுன்னு போது ஆக ஒரு குற்றவாளி கண்டுபிடிச்சிருவாங்கிறதுக்காக தான் தடை கேட்டிருக்காரு. ஆக அவர் குற்றத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி தான் அர்த்தம். ஆக அவருக்கு உள்ள தள்ள வேண்டித்தான்.
இப்போ ஆர் எஸ் பாரதி அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் சிபிஐல ஒரு எஃப்ஐஆர் கூட பதியப்படவே இல்லை. அதிமுக ஆட்சியில கண்டெய்னர்ல ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம் வந்து கிடைச்சது, அதுக்கான பதில் இன்னுமே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கூட சொல்லியிருக்கிறார்.
அது மாதிரி நிறையா இருக்குது. மோடி புல்வாமா தாக்குதல் வந்து அவர் என்ன சொன்னார், அவங்க முப்பது இராணுவ வீரர்களை பலி கொடுத்தாங்க, முப்பது இராணுவ வீரர்களை பலி கொடுத்தாங்க. மோடி இல்லைன்னா இந்த தீவிரவாத தாக்குதலை எப்படி தாக்க முடியும்னு சொல்லி தான் அவங்க ஜெயிச்சாங்க. ஒரே மாதத்தில் ஜெயிச்சு முடித்த ஒரே மாதத்தில் அர்ணாப் கோஸ்வாமி அவருடைய ஆள் வந்து நாங்கள் தான் பிளான் பண்ணி பண்ணோங்கிறது அப்படியே வீடியோ. அவரை அரெஸ்ட் பண்ண போனாக்க அவரை காப்பாற்றி விட்டாங்க. அவரை இன்னைக்கு வரல அவரை அரெஸ்ட் பண்ண முடியல, வர முடியாதுன்னார். மகாராஷ்டிரா அரசு அவரை கைது பண்ணுறதுக்கு போகுது, வர முடியாது என்ன பண்ணிடுவேன்னார். இதெல்லாம் வெளிப்படையாக தெரிஞ்சு. ஆனால் அவங்க இப்போ எங்கே ஃபெயிலியர் ஆனாங்கன்னா மணிப்பூரில் அது மாதிரி ஒரு கலவரத்தை இது பண்ணாங்க. அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி போய் மோடி மேலே திரும்பிடுச்சு. அது அங்கே ஃபெயிலியர் ஆனாங்க. இப்போ இந்த இதில் வந்து ஆளுங்கட்சி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். ஏன்னா இடைத்தேர்தல் வர்ற நேரத்தில் எல்லாம் பாஜக வந்து போட்டியிட்டால் அந்த இடத்தில் தீவிரவாத தாக்குதல் வழக்கமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் பெட்ரோல் வெடிகுண்டு வீசுவாங்க. இந்த தடவை கொஞ்சம் மாற்றிருக்காங்க.
இதுக்கு வந்து அண்ணாமலை வந்து உடனடியாக அவர் வந்து அங்கே போனார், எல்லாம் பண்ணார். அதில் ஒரு பொண்ணு வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுவா, அது எல்லா இடத்துலையும் வந்துருக்குது. அவர் துணை நடிகர் ஏற்பாடு பண்ணிட்டு போயிருக்காரு, அது அப்படியே வந்துருச்சு. டிவி சீரியலெல்லாம் து துணை நடிகர் அவர் அந்த பொம்பளை ஏற்பாடு பண்ணி ஷோ பண்ணியிருக்காரு. அதுலேருந்தே தெரியலையா இது பின்னணியில் யார் இருக்கான்னு. இதெல்லாம் சேர்த்து சொல்ல வேண்டியது தான். இப்போ என்னன்னாக்க விக்கிரவாண்டியில் இருக்கிற பொ பொதுமக்கள் யோசிக்கணும், இந்த ஆளுங்கிட்ட விடுறதா அப்படிங்கிறத யோசிக்கணும், யார் காரணங்கிறது இது பண்ணணும். இதில் வந்து அரசாங்கத்தை படி சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? குடிக்க குடிய குடியை நிறுத்துறதுக்கு இது பண்ண முடியல, அவன் குடிச்சிக்கிட்டே தான் இருந்தான். சரி, டாஸ்மாக் கடையை திறந்தாங்க. டாஸ்மாக் கடையை திறந்ததுக்கு அப்புறமும் வந்து அதை வந்து இது பண்ணிக்கிட்டு நீங்கள் திருட்டுத்தனமாக போய் குடிக்கிறீங்கன்னா யாருடைய தப்பு? இதெல்லாம் வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்க முடியுமா? சரி, இவ்வளோ சொல்கிறீங்க, கல்கத்தாவில் மூணு ரயில் ஒன்று மேலே ஒன்று ஏறிச்சு ஏதாச்சும், அது அது வந்து நிர்வாக கோளாறு தானே அது. அதுக்கே யாரும் எத்தனை பேர் சத்தாங்க? ஆயிரக்கணக்கில் சத்துருக்காங்க. ஏன்னா என்ன கேள்வி கேட்டீங்க? எவ்வளோ கேட்கலாம். சாராயத்தில் சே இறந்தவர்களுக்கு நான் அனுதாபம் தெரிவிக்க மாட்டேன், தேடி போய் வா வாங்கி குடிக்கிறான்.
இப்போ இந்த ரயில் வேகத்துக்கு கூட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வேகம் குறைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்தே பாரத் போன்ற ட்ரெயின்கள்லாம் வந்து வேகத்தை குறைச்சி ஓட்டணும் அப்படின்னு சொல்லியான ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க.
வேகத்தை குறைச்சதுக்கப்புறம் வந்தே பாரத் ட்ரெயின் இருக்குது, பேசஞ்சர் ட்ரெயின் ஓட்ட வேண்டியது. இப்படி விபத்துக்காக ட்ரெயினை நிறுத்துனீங்கன்னாக்கா ட்ரெயின் நீங்கள் ட்ரெயின் ஓட்டக்கூடாது, பிளேன் ஓட்டக்கூடாது. ஆபத்தான முறையில் ஆகாயத்தில் பறக்குது, ஆபத்து இல்லை. தெரிஞ்ச ஏறி செத்து போனாங்கன்னா என்ன என்ன பண்ண முடியும்? ஆக ஆக விமானங்களை நிறுத்துங்க, விமான நிலையங்களை மூடுங்க. கப்பலில் போகிறீங்க, கடலில் கவுந்துச்சுன்னா என்ன வருது? ஆபத்து இல்லை, அதையும் நிறுத்துங்க. பழையபடி மாட்டு வண்டியில் போங்க, சேஃபஸ்ட்.
விபத்தை தடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் வேற ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா வேகத்தை குறைச்சிட்டா விபத்தை நிறுத்திடலாம்.
அது அதுதான் அவங்க புத்தி. செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலை வெட்டுறது தான், அதுதான் பாஜக, அதுதான் பாஜக. அவங்க புத்தி அப்படி தான் போகுது.
தொடர்ந்து வந்து அதிமுகவினர் வந்து வெளிநடப்பு பண்றாங்க. அப்புறம் தற்போதைக்கு சட்டசபையிலிருந்து அவங்கள வந்து சஸ்பெண்டே பண்ண வச்சு பண்ணிட்டாங்க.
ஆக்கப்பூர்வமான எந்த விவாதத்துக்கும் அவங்க வந்ததே கிடையாது. இன்னைக்கு வரல அவங்க மூணு வருஷமா எதிர்கட்சியா. இப்போ அதிமுக என்ன வாதம் பண்ணியிருக்குது? பன்னீர்செல்வம் கரை வெட்டி கட்டக்கூடாது, சபாநாயகருக்கு என் பக்கத்தில் அவர் இருக்க கொடுக்கக்கூடாது, அவருக்கு துணை எதிர்கட்சி தலைவர் பதவி கொடுக்கக்கூடாது. இதை தவிர அதிமுக சட்டமன்றத்தில் எதுக்காகவாவது வாயை திறந்து பேசியிருக்காங்களா? இதை தவிர எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஆனால் முழு பணத்தையும் வாங்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்குது. முதன் முறையாக தன்னுடைய வாழ்க்கையில் பழனிசாமி ஒரு மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்துக்கிட்டு அவர் பேசியிருக்கிறாரு. அதுக்காக அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். எங்கள் வரி பணத்தில் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், ஒரு தடையாவது எங்களுக்காக நீ பேசியிருக்கிற, இது ஒரு தப்பு நடந்துருக்குதுங்கிறதுக்காக நீ பேசியிருக்கீங்கும் போது உங்களுக்கு நீங்கள் வயசுக்கு வந்துட்டீங்க, மெச்சூர் ஆகிருக்கிறீங்க, கொஞ்சம் அறிவு முதிர்ச்சி வந்திருக்குது, எங்களுடைய வரி பணத்துக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு நன்றி. அதை தான் நம்ம சொல்ல முடியும். இதை இதை தொடர்ந்து இது மாதிரி இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சபாநாயகர் வந்து ஒரு ஒரு சார்பாக இருக்குது, அதாவது திமுகவினருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எங்கெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு, அரசியல் பண்ணுறாரு, அவர் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து வேற பல பதவி விலகிட்டு வந்து இந்த அரசியல் பண்ணணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
கரெக்டு தான். உள்துறை அமைச்சர் கீழே தானே மொத்த நா மாநில நாடே இருக்குது. அமித்ஷாவுக்கு அது பொருந்தும். அமித்ஷாவின் பதவி உனக்கு சொல்லுங்க. அவர் கீழே இருக்கிற நாட்டில் தான் அங்கே நடக்குது. அவங்க தானே சகல இதாக ச சக்தியோடு இருக்கிறவங்க, அவங்களே இது பண்ண சொல்லுங்க. அது இன்னும் சொல்ல போனாக்கா அந்த மெத்தனால் வந்தது வந்து பாண்டிச்சேரியிலேருந்து தான் வந்தது. பாண்டிச்சேரி அமித்ஷா ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற இதில் தான் இருக்குது. ஆக ப அமித்ஷாவுக்கு அதில் பங்கு இருக்குது இல்லை. அதை அடிப்படையாக வச்சு பழனிசாமி அதையும் கேட்கணும். அமித்ஷா உன்னுடைய பாஜக ஆளுகின்ற பாண்டிச்சேரியிலிருந்து மெத்தனால் வந்தது, அதுதான் சாவுக்கு காரணமாக இருக்குது. ஆக அமித்ஷாவும் பதவி விலகணும்னு கேட்டார்னா அவருடைய போராட்டத்தில் நான் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு வரேன்.
இப்போ மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக கருப்பு சட்டை அணிஞ்சிருக்கிறாங்க. இப்போ சஸ்பெண்டும் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? முதல்
வேற எதுக்காக போடுவாங்க? அவங்க கருப்பு சட்டையை தைச்சு போட்டாங்க, எங்கே போடுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாடே இந்த ஸ்டண்டெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எல்லாம் அடித்து முடிச்சுட்டாங்க. பழைய பழைய இது இது இதில் துக்கம் தெரிவிக்க வேண்டியது இவர் வந்து தன்னுடைய கட்சிக்கு தான் துக்கம் தெரிவிச்சிருக்காரு. என்னுடைய எம்எல்ஏ இருந்த இடத்துல அந்த கள்ளக்குறிச்சியில் இருந்த செந்தில்நாதன்ற என்னுடைய எம்எல்ஏ தொகுதியில் தான் இது நடந்திருக்குது. அதுக்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்டு நான் துக்கம் தெரிவிச்சுக்கிறேன்றதுக்காக அவர் கருப்பு சட்டை போட்டிருக்காரு. எங்கள் கட்சி அதுக்கு பொறுப்பு, அதனால் நாங்கள் துக்கம் மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கிறோம்னு சொல்லி கருப்பு சட்டை போட்டிருக்காரு.
இப்போ சஸ்பெண்ட் ஆன பிறகு இப்போ சட்டமன்றத்தில் உள்ள பேசியிருக்கக்கூடியது கேள்வி எழுப்பியிருக்கலாம் பொறுத்திருந்து அந்த கேள்வி நேரம், அந்த நேரத்தில் கேட்காத கேள்வி வெளியே வந்து வெளிநடப்பு பண்ணி வராங்க. வெளியே வந்து நீங்கள் மக்கள் ப்ரெஸ்ஸை பார்த்து கேட்குறீங்க, அங்கே இருந்தால் தானே தீர்மானம் எடுக்க முடியும்.
தீர்மானம் போட்டு நிறைவேற்றி இது பண்ணுங்கிற எண்ணம் இல்லைங்க. இதை வச்சு விளம்பரம் வாங்கி இதை இதை வச்சு விக்கிரவாண்டியில் வந்து தோக்கடிக்க முடியுமாங்கிறது தான் பாயிண்ட்டு. அவங்க செத்ததுக்காகவோ இதுக்காகவோ இல்லை, அதுக்காக பதில் சொல்கிறதுக்கு உங்களை அலோவ் பண்ணுறாங்க. முடியாதுன்னு வெளியே போகிறேன், கேட்கறதுக்கு உனக்கு யோகிதை இல்லை. ஏன்னா கேள்வி கேட்டால் செந்தில்நாதன் என்ன பண்ணாருங்கிற பதில் கேள்வி வரும். எது எப்படி பதில் சொல்லுவார், என்ன பதில் சொல்லுவார்? அப்புறம் சாத்தாங்குளத்துலேருந்து ஸ்டெர்லைட் ஆலையிலேருந்து வரிசையாக பிடிச்சாங்கன்னா என்ன எதுக்கு பதில் சொல்லுவார்? இந்த கேள்வி கேட்டாங்கன்னா உனக்கு எகேன்ஸ்டாக வந்திருக்கிற இந்த சிபிஐ சிஐடி கேஸை எடுக்கக்கூடாதுன்னு தடை உத்தரவு வாங்கியிருக்கிறேன், இதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு கேட்பாங்க. எப்படி பதில் சொல்லுவார்? எங்கே போய் மூஞ்சி வச்சுக்குவார்? அதனால தான் பார்த்தாரு. ஏன்னா அவருக்கு வாக்கு திறமை கிடையாது, பேச்சு திறமை கிடையாது, வாத திறமை கிடையாது, எதுவும் கிடையாது. ஏதோ குருட்டு போன விட்டு தலை தான் கதையாக வந்து பதவியில் உட்காந்துட்டார். சசிகலாவை தான் திட்டணும், அந்த ஆளை கொண்டு உட்கார வச்சது. இப்படிப்பட்ட ஒரு இதில் இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவருக்கு எகேன்ஸ்டாக இவருடைய கட்சி அதிமுகவில் பெரிய கலவரம் நடந்துக்கிட்டு இருக்குது. இவருடைய தலைமைக்கு பெரிய மிகப்பெரிய கேள்வி வந்திருக்குது. எந்த நேரத்துலையும் அதிமுகவில் மற்ற ஃபேக்ஷன் எல்லாமே சேர்ந்து இவரை வெளியே அனுப்புகிற சூழ்நிலை இருக்குது. தன்னை காப்பாற்றிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கிறாரு. இது இந்த நேரத்தில் வந்து சட்டமன்றத்தில் விவாதத்தில் போய் அதுலேயும் தோத்தாருன்னா, எலெக்ஷனும் தோத்தாது போதா போதாதுன்னு சொல்லிட்டு விவாதத்துக்கு பதிலளிக்க தெரியாமல் பேந்த பேந்த முடிச்சுக்கிட்டு வந்தாருன்னா அந்த தோல்வியை வச்சுக்கிட்டாக்கா இன்னும் நம்ம நிலைமை கேவலமாக போயிட்டு இருந்தால் வெளிநடப்பு பண்ணி தப்பிச்சுக்கிறாரு. அதுதான் காரணம்.
வாத திறமை இருந்தால் பேச்சு சமாளி, பேச தெரியாது, மாட்டிக்கிட்டு எலெக்ஷனில் தான் தோக்குறேன்னாக்கா சட்டமன்றத்தில் பேசக்கூட தெரியாமல் உளறி கொட்டுறியா, சேக்கிழாருக்கு எழுதிய கம்பரா கம்பராமாயணம் மாதிரி ஏதாவது உளறினாருன்னா என்ன ஆகுது? இந்த மாதிரி கேவலம்லாம் வந்துடக்கூடாதுங்கிறது தான் ஒரு ஜாக்கிரதையாக.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலுக்காக இந்த இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்கன்னா அவங்க தான் நிக்கல இல்லை, போட்டியிடல இல்லை.
பாமகவை தான் நிற்க வச்சுருக்காங்க, அவங்கள பலிகடாவாக நிற்க வச்சுருக்காங்க, அதுக்காக தான் இது பண்ணுறாங்க.
அதிமுக ரோட்ல பாமகவுக்கு போகுங்கிறீங்களா?
பழனிசாமி அதிமுக கூட தாங்க ராம்தாஸ் கூட்டணி வச்சார். ராத்திரி வரலும் காலையில் அஞ்சு மணி வரலும் அதிமுக கூட பேசிக்கிட்டு இருக்காரு. அஞ்சு மணிக்கு எங்கேருந்து என்ன எங்கேருந்தோ ஏவி விட்டான் களியை அது என் தலையில் போட்டதடி பழியை, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒரு நிமிஷத்தில் வந்து காலையில் பார்த்தாக்கா பா பாஜக கூட்டணி போயிட்டாரு. அதுதான் ராம்தாஸ். என்ன என்ன ஆச்சுன்னு தெரியாது, பத்து நிமிஷத்தில் மாறுறாரு போயிட்டாரு,
அதிமுக ஓட்டு எல்லாமே இப்போ பா பாமகவுக்கு போகிறது உறுதியாயிடுச்சு.
அவ்வளோதான். அது அவங்க ஒன்றா தானே இருக்கிறாங்க, மூணு பேரும் ஒன்று தானே. இது இதன் மூலமாக அது தெளிவாகி போச்சு. பழனிசாமி வந்து அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறேன்னு சொன்னதெல்லாம் பொய்யுங்கிறது, அது பாஜகவுக்கு எதிராக இருக்குன்னு சொன்னதெல்லாம் பொய்யுங்கிறது இதோட நிரூபணம் ஆயிருக்கு. அவங்க மூணு பேரும் ஒரே கூட்டணி தான் அப்படிங்கிறது தெளிவாயிருக்கு.
seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இடைத்தேர்தல்லாம் வந்து அதிமுக வந்து இப்போ புறக்கணிச்சிருச்சு, அதற்கு அது குறித்து என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து அதிமுக மாதிரி கிடையாது, நாங்கள் வந்து வெற்றியும் தோல்வியும் வந்து ஒன்றா தான் பார்ப்போம், அதனால தான் நாங்கள் வந்து போட்டியிடுறோம் அப்படிங்கிறது. ஏன்னா இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிறது வந்து ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு.
அது அவர் சொல்கிறது நியாயமான பாயிண்ட் தான். ஆளுங்கட்சியை தோக்கடிக்கிறது இடைத்தேர்தல் அவ்வளோ சுலபம் கிடையாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி எதிர் போராட்டம் வந்து தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு போராட்டம். அதுக்கு நிகரான போராட்டம் சுதந்திர போராட்டத்தில் கூட தமிழ்நாடு அவ்வளோ வேகமாக பங்கெடுத்துக்கிட்டது இல்லை. இந்த இந்திய எதிர் போராட்டம் அவ்வளோ வேகமாக நடந்தது. நாங்கள் எங்கள் காலத்தில் நடந்தது, நாங்கள்லாம் அதில் மாட்டோம். அந்த இது முடிஞ்ச போது அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சில் அது இது நடக்குது இந்திய எதிர் போராட்டம். முடிஞ்ச உடனே தருமபுரியில் ஒரு இடைத்தேர்தல் வருது. எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா காங்கிரஸ் வந்து டெபாசிட் போய்டுன்னு நினச்சாங்க. பக்தவச்சலம் தன்னுடைய சக்தி முழுவதையும் காட்டினார். தான் செஞ்சது ரைட்டு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தருமபுரி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சது, திமுக தோத்துச்சு. அப்போ தான் என்ன சொன்னாங்க உடனே, அதுதான் காங்கிரஸுடைய வீழ்ச்சிக்கு அதுதான் ஆரம்பமாக இருந்தது. எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு பிறகும் திமுகவால் வெற்றி அடைய முடியலன்னாக்கா மக்கள் இன்னும் காங்கிரஸ் பக்கம் தான் இருக்காங்கிற ஒரு போலி உருவத்தை அது கொடுத்துச்சு. அதை நம்பிக்கிட்டு தான் அறுபத்தேழில் தைரியமாக நின்னாங்க. அன்றைக்கி போன காங்கிரஸ் தான் ஐம்பது வருஷமாக இன்றைக்கி ஒரு காணாமையாக கிடக்கு. இது மாதிரி சில இடைத்தேர்தல்களை நம்ம வந்து அந்த மாதிரி மக்களுடைய கருத்துக்கு எகேன்ஸ்டாக நம்ம கொண்டு வந்தோம்னா அந்த கட்சி போயிடும், அந்த கட்சி காலி ஆகிடும்.
இல்லாட்டி இல்லாட்டி போனால் மோடியினுடைய வழியை நீங்கள் பின்பற்றுங்க. எலெக்ஷன் கமிஷனை கையில் வச்சுக்கிட்டாக்க எலெக்ஷனை பற்றி கவலைப்பட்டுக்க வேண்டியது ஜாம் பண்ண இது பண்ணுங்க.
இப்போ இந்த விஷச்சாராய விவகாரம் வந்து திமுகவுக்கு எந்த மாதிரியான வீழ்ச்சியை கொடுக்குது அப்படின்னு பார்க்குறீங்க?
இது எந்த எந்த ஆட்சியில் நடக்கலை விஷசாராயம்? ஜெயலலிதா பீரியட் நடந்தது. குஜராத்தில் நான் நான் இரநூறு பேர் என்னமோ இறந்தாங்க. மோடி மோடி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது மோடி வெளியே போயிட்டாரா? யார் ஆட்சியில் நடக்கலை? இன்றைக்கி இந்தியாவுடைய மிகப்பெரிய மதுபான ஆலை வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் மோகன் பிக்கின் பிரபுரி தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய மதுபான ஆலை. அவங்கள மூட சொல்லுங்களேன், அவங்கள மூட சொல்லுங்களேன். இப்போ விஷசாராயம் குடிச்சு சாகாத ஒரு ஸ்டேட் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஸ்டேட் சொல்லுங்கள். அங்கெல்லாம் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக அது வரலைங்க. இங்கே தான் அதை வந்து பிரச்சனையாக எடுக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கேயுமே கள்ளு கடைகளை மூடுங்க, டாஸ்மாக மூடுங்கன்னு எந்த நான் இதுலேயுமே போராட்டம் நடக்காது. தமிழ்நாடு உள்ள மாத்திரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னா இங்கே இருக்கிற இந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க அதை வந்து ஒரு இஷ்யூவாக எடுத்து குடிக்க வச்சான் குடிக்க வச்சாம்பாங்க. கலைஞர் ஆரம்பித்தார், ஏன் திறந்தார்? அவர் எழுபத்தி அஞ்சில் மூடிட்டார். அதை திருப்பி திறந்தது உங்கள் ஆதரவு பெற்ற எம்ஜிஆர் தான் திறந்தார். அதை வந்து டாஸ்மாக்னு வந்து பாரோட திறந்து வச்சது உங்களோட ஆதரவு பெற்ற ஜெயலலிதா தான் திறந்து வச்சாங்க. அதை எவனும் சொல்ல மாட்டான். ஸோ கேட்டால் திமுக தான் திறந்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை மூடிட்டாங்களா, அதை சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்களுக்கு பிறவிலேயே அவங்க ஜீன்ஸ்லேயே இருக்கிற தி திராவிட இயக்கத்து மேலே இருக்கிற வெறுப்பாக பயன்படுத்த பார்க்குறாங்க. இன்றைக்கி இது டிஜிட்டல் அது அது அந்த பத்திரிகைகள்லாம் அவங்க அவங்களால சமாளிக்க முடியாத காரணத்தினால தான் இன்றைக்கி அவங்க தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ கடந்த ஆண்டு வந்து மரக்காணத்தில் இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்திருக்கும் போதே நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தா இப்போ வந்து இந்த இழப்புகள்லாம் தடுத்திருக்கலாம்னு சொல்லி இப்போ தொடர்ச்சியாக அந்த விஷயத்தையே திருப்பி திருப்பி குறிப்பிட்டு இருக்கிறாங்க.
அது அந்த மரக்காணத்தில் எப்போ நடந்தது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
அதுலேருந்து இது இப்போ ஒரு வருஷம் ஆச்சு இல்லையே. இந்த ஒரு வருஷத்தில் என்னைக்கா எதிர்கட்சி இதை பற்றி பேசிச்சா? மரக்காணத்தில் நடந்தது என்ன செய்தீர்கள்னு கேட்டிங்களா? எலெக்ஷன் வரும்போது நான் கேட்குறேன், நீ பேசாமல் இருந்த, கவன ஈர்ப்பு தீர்மானம் போட்டு நீ போயிட்ட, அவ்வளோதான்.
இல்லை, நாங்கள் ஆல்ரெடி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம்.
நீ பண்ண, நீ என்ன பண்ண? இது தொடர்ந்து நீ கேட்டுக்கிட்டு இருந்திருக்கணும். ஏன் நடந்தது ஏன் நடந்ததுன்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கணும்ல, ஏன் கேட்கல? உன்னுடைய ஆட்சியில் நான் நடந்தது, ஜெயலலிதா பீரியட்லையும் நடந்தது, எம்ஜிஆர் பீரியட்லையும் நடந்தது. அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த உடனே அயனாவரத்தில் மிகப்பெரிய இது கல கலாச்சார இது குடிச்சு நாற்பது பேர் இறந்தாங்க. ஆட்சிக்கு வந்து மூணாவது மாதம். இன்னைக்கு நேற்று நடக்கலை. திராவிட இயக்கத்தை எதிர்த்து அன்னைக்கு அந்த மூணு பர்சன்ட்காரர்கள் இதெல்லாம் அந்த காலத்திலிருந்தே பண்ணாங்க. அப்போ அண்ணா வந்து மதுவிலக்கை ரத்து பண்ணிடுவார், க கள்ளுக்கடையெல்லாம் திறந்துடுவார். அண்ணா அதை பற்றி கவலையப்பட்டுக்கல. இது ஒரு த தவறுதலாக நடந்தால் அதை இப்போ தவறுக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணிடுவார். கடைசி வரல அதை கைவிட முடியாதுன்ட்டு.
இப்போ இந்த விஷச்சாராயம் குடிச்சு ஆறு பெண்கள் வந்து இறந்துருக்கிறாங்க. இதுக்காக வந்து தேசிய மகளிர் ஆணையம் குஷ்பு தலைமையில் வந்து இப்போ ஒரு மூன்று பேர் கொண்ட குழு வந்து ஆய்வு பண்ண போகிறாங்க அங்கே. பட் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரும்னு பார்க்குறேன்.
ஏன் பொம்பளை குடிக்கிறாங்கிறத பார்த்து சொல்லணும். இவங்க மகளிர் ஆணையம் வந்து அதை எப்படி ஜாக்கிரதையாக குடிக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும்.
யாரெல்லாம் பாருங்க, குஷ்பு போடுறவர் இவங்கெல்லாம் குடிக்காத ஆட்களா? மகளிர் குடிக்கிறாங்கன்னா என்னங்க அர்த்தம்? நீங்கள் சொன்னதே என்ன? நான் தமிழ்நாட்டு பெண்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்க, அவங்க ஆதரிக்கலை, தமிழ்நாட்டு பெண்களுடைய தாலி அறுக்கிறாங்க. நாங்கள் இப்போ இவ ஆறு பொம்பளை செத்துருக்காள, அவள் எப்படி செத்தா? நூறு பேருடைய தாலி அறுத்தாங்க. நாங்கள் தான் தாலி எவ்வளோ வந்து அறுத்துக்கிட்டு போட்டிருக்காள், என்ன பண்ணுவீங்க?
பார்ப்போம் சார், மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.